வேலூர் நேதாஜி விளையாட்டரங்கில் மாபெரும் புத்தக திருவிழாவை அமைச்சர் துரைமுருகன் தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் வேலூர் நேதாஜி விளையாட்டரங்கத்தில் தமிழ்நாடு அரசு வேலூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலகத்துறை இணைந்து நடத்தும் மாபெரும் புத்தக திருவிழா இன்று சனிக்கிழமை காலை 10 மணியளவில் தொடங்கியது. இந்த விழாவில் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்து புத்தக அரங்குகளை பார்வையிட்டு புத்தகங்களை வாங்கி சென்றார். இந்த புத்தக கண்காட்சியில் 80 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் பல்வேறு தலைசிறந்த எழுத்தாளர்களின் கல்வி, பொருளாதாரம், அரசியல், வரலாறு உட்பட பல்வேறு வகையான சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்வில் வேலூர் ஆட்சியர் சுப்புலட்சுமி, மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி, வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் மற்றும் வேலூர் மாநகராட்சி மேயர் சுஜாதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் வேலூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலைப் பள்ளியில் மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் சுப்புலட்சுமி தொடங்கி வைத்து 100 தனியார் நிறுவனங்களுக்கு 40 வேலை நாடுநர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார்.